வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணா சாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்முதல் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி இனத்தளத்து வரிசைப்படி பாடல் எண் 669 குலையமயி ரோதி என துவங்கும் விரிஞ்சிபுர திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனதனன தான தனதனன தான தனதனன தான தனதானா. பரிவு தரும் ஆசை விட மனம் ஒவ்வாத பதகணையும் ஆள நினைவாயே. பரிவு தரும் ஆசை விட மனம் ஒவ்வாத பாதகணையும் ஆள நினைவாயே. சிலை மலை அதான பரமர் தருபால சிகிப்பரி அது ஆன குமர ஈசா. திருமதுரை மேவும் அமணர் குலம் ஆன திருடர் கழு ஏற வருவோனே. கலின் வடிவம் ஆன அகலிகை பெண்ணான கமல பதமாயன் மருகோனே. கழனி நெடுவாளை கமுகொடிய மோது கரபுரியில் வீறு பெருமாளே. கரபுரியில் வீறு பெருமாளே. மனம் ஒவ்வாத பதகணையும் பாதகணையும் ஆள நினைவாயே. முருகா குலையமயிர் ஓதி குவிய விழி வீறு குறுகின் இசை பாடி முகமீதே முகம் மீதே குருவியர்வு உலாவ அமுதின் இனிதான குதலையும் ஓர் ஆறு படவேதான். பலவித வினோதமுடன் உபய பாத பரிபுரமும் ஆட அணை மீதே அணை மீதே. பரிவு தரும் ஆசை விட மனம் ஒவ்வாத பதகணையும் ஆள நினைவாயே. அணை மீதே பரிவு தரும் ஆசை விட மனம் ஒவ்வாத பதகணையும் ஆள நினைவாயே. முருகா சிலை மலை அதான பரம தருபால சிகிப்பரி அது ஆன குமர ஈசா. திருமதுரை மேவும் அமணர் குலம் ஆன திருடர் கழு ஏற வருவோனே. கல்லின் வடிவம் ஆன அகலிகை பெண்ணான கமலபத மாயன் மருகோனே. கழனி நெடுவாழை கமுகொடிய மோது கரபுரியில் வீறு பெருமாளே.
கல்லின் வடிவம் ஆன அகலிகை பெண்ணான கமலபத மாயன் மருகோனே. கழனி நெடு வாளை கமுகொடிய மோது கரபுரியில் வீறு பெருமாளே, கரபுரியில் வீறு பெருமாளே. பலவித வினோதமுடன் உபய பாத பரிபுரமும் ஆட அணை மீதே, அணை மீதே பரிவு தரும் ஆசை விட மனம் ஒவ்வாத பதகனையும் பாதகனையும் ஆள நினைவாயே. மனம் ஒவ்வாத பதகனையும் ஆள நினைவாயே. கரபுரியில் வீறு பெருமாளே, மனம் ஒவ்வாத பாதகனையும் ஆள நினைவாயே. கரபுரியில் வீறு பெருமாளே, பலவித வினோதமுடன் உபயபாத பரிபுரமும் ஆட அணைமீதே பரிவு தரும் ஆசை விட மனம் ஒவ்வாத பாதகனையும் பதகனையும் பாதகனையும் ஆள நினைவாயே முருகா. சிலைமலையாதான பரமத்தரு பாலா, சிகி பரி அதுஆன குமர ஈசா, திருமதுரை மேவும் அவுணர் குலமான திருடர் கழுகேற வருவோனே, கல்லின் வடிவமான அகலிகை பெண்ணான கமலபத மாயன் மருகோனே, கழனி நெடுவாழை கமுகொடிய மோது கரபுரியில் வீறு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனாபுரி இறைக்கு அரோகரா, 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 கரபுரி பெருமாளுக்கு அரோகரா.